இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் உங்களோட தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமான மிக முக்கியமானது ஒரு செய்தியாக தான் இருக்க போது, அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து வந்து எத்தனை விஷயங்களுக்கு முதன்மையான நாடாக இருந்தாலும் மிக முக்கியமாக விமான நிலையங்கள் அப்படின்னு வரும்போது அதை அடிச்சுக்கவே ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உலகத்தரம் வாய்ந்ததாக தான் பேசப்படுது. இருந்தாலும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல கொந்தளிப்பான ஆபத்தான நிலையில இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல சுவிட்சர்லாந்து விமான நிலையங்களையும் தரவரிசைப்படுத்தி ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. அதுதான் இப்போது மிக பெரும் பேசுபொருளாகவே மாறி இருக்கிறது. 2024 அறிக்கை தான் இப்படி சொல்லுது. அதை என்ன அப்படின்னு சொல்றோம், விமானங்கள் அனுபவிக்கக்கூடிய கொந்தளிப்பை பகுப்பாய்வு செஞ்சிருக்கிறாங்க ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த விமான தளமா இருக்கக்கூடிய டூப்ளி. இது 2024க்கு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அது என்னன்னு சொன்னா, ஐரோப்பாவினுடைய மிகவும் கொந்தளிப்பான விமான நிலையங்கள்ல சுவிட்சர்லாந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய விமான நிலையங்களும் தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வெளிப்படுத்தி இருக்காங்க. கொந்தளிப்பு அப்படின்னா விமானம் பறக்கும் போது தள்ளாடிக்கிட்டு போறதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அது அப்படி கிடையாது. கொந்தளிப்பு அப்படின்னு சொல்லும் போது வானிலை மாற்றங்கள், மலைகள் அல்லது காற்றோட்ட முறைகளால விமானங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சமதளம் இல்லைன்னா நிலையற்ற காற்றினுடைய விசை, திசை, இது எல்லாமே கொந்தளிப்புக்குள்ள தான் உள்ளாகுது. இதையெல்லாம் குறிகாட்டியா வச்சு இந்த அறிக்கை எடுத்திருக்காங்க. ஜெனீவா விமான நிலையம் ஐரோப்பாவினுடைய மூன்றாவது கொந்தளிப்பான விமான நிலையமா தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் சூரிச்சுக்கு ஐந்தாவது இடத்தை கொடுத்திருக்காங்க. எட்டாவது இடத்துல பாசல் விமான நிலையம் பட்டியலிடப்பட்டிருக்கு. இதனுடைய பொருள் என்னன்னு தெரியுமா? இந்த விமான நிலையங்களுக்கு செல்லக்கூடிய அல்லது புறப்படக்கூடிய விமானங்கள் ஐரோப்பா முழுவதுமே இருக்கிற பல விமானங்களோடு ஒப்பீடு செய்யும் போது குறிப்பிடத்தக்க ஆபத்தையும் கொந்தளிப்பையும் எதிர்கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த தரவரிசையினுடைய அறிக்கை சொல்லுது. இந்த அறிக்கை விமான நிலையங்களுக்கு மாத்திரம் குறிப்பிட்டு சொல்லல, கொந்தளிப்புக்கான குறிப்பிட்ட விமான பாதைகளையும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஜெனீவாவிலிருந்து தொடங்கக்கூடிய இரண்டு வழித்தடங்கள் ஐரோப்பாவில மிகவும் கொந்தளிப்பு ஆபத்தானதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு ஜெனீவாவிலிருந்து சூரிச் வரையிலான விமான பாதைக்கு ஆறாவது இடத்தை கொடுத்திருக்காங்க.
ஜெனீவாவிலிருந்து வெனிஸ் வரையிலான பாதை 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. இப்படி கொந்தளிப்பு நிறைந்த விமான பாதைகளும் விமான நிலையங்களும் இருக்கிறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா மிக முக்கியமானது சுவிட்சர்லாந்தினுடைய புவியியல் இருப்பிடம் தான் காரணம் அப்படின்னு நம்பப்படுது. சுவிட்சர்லாந்து ஆல்ப்ஸ் மலையால சூழப்பட்டிருக்கு. அதோட மலை தொடர்கள் வந்து காற்று நீரோட்டங்களை சீர்குலைக்கிறது. இதுதான் மிக முக்கியமான நிலையற்ற விமான நிலைமைகளை உருவாக்குறதாகவும் சொல்லப்படுது. அத்தோட வானிலையில் ஏற்படக்கூடிய திடீர் மாற்றங்கள், பலத்த காற்று அதிகமாக கூறுறது, அத்தோட பிராந்தியங்கள்ல மாறுபடக்கூடிய வெப்பநிலை மாற்றங்கள், இது எல்லாமே விமானங்களை அதிக தடுமாற்றத்துக்கு உள்ளாக்குது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்து விமான நிலையங்கள் எப்போதுமே தரமான சேவையை தான் கொடுத்துட்டு இருக்கு. சுவிட்சர்லாந்து விமான நிலையங்களுக்கு குறிப்பா ஜெனீவா, சூரிச், பாசல் விமான நிலையங்களை எடுத்துக்கிட்டா பறக்கிற பயணிகள் தங்களோட பயணங்களின் போது என்ன செய்யணும்னா சில கொந்தளிப்புகளுக்கு தயாரா இருக்கணும்னு வலியுறுத்தப்படுது. குழு சொல்லக்கூடிய பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றது, அமர்ந்திருக்கும் போது முக்கியமா சீட்டுக்குரிய பெல்ட்டை போறது, அதோட சமதளம் நிறைந்த விமானங்களின் போது அமைதியா இருக்கிறது எப்போதுமே உசிதமானதா இருக்கும்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் பல விஷயங்களை சொல்றதுக்கு காரணமே சுவிட்சர்லாந்து போன்ற மலை பிரதேசத்துல பறக்கிறதுனுடைய தனித்துவமான சவால் என்னென்ன இருக்கு அப்படின்னு இந்த தரவரிசை எடுத்து காட்டியிருக்கு. இருந்தாலும் சுவிட்சர்லாந்து விமான நிலையங்கள் உலகத்தரம் வாய்ந்த உட்கட்டமைப்பையும் பாதுகாப்பு தரங்களுக்கும் எப்பவுமே பெயர் பெற்றதா தான் விளங்குது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.